Hi kids, story time. Amazing!
ஒரு காலத்துல சுண்ணாம்பு உற்பத்திக்கு பேர் போன ஊர் காளவாசல். அந்த ஊர்ல எப்பயுமே தண்ணி பஞ்சம் அதிகமா இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாள் தான் பொது குழாயில தண்ணி வரும். தண்ணி வர்ற நாள் ஊர்ல உள்ள எல்லா பெண்களும் சண்டை போட்டு தண்ணி எடுப்பாங்க. அப்படி எடுக்கிற தண்ணி தான் அடுத்த ஒரு வாரத்துக்கு வீட்ல பயன்படுத்துவாங்க. இப்படிப்பட்ட ஊர்ல ஒரு ஓடை இருக்கு. அந்த ஓடைய ஒட்டி ஒரு வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்துல ரொம்ப காலமா ஒரு காக்கா கூடு கட்டி வாழ்ந்து வந்துச்சு. ஒவ்வொரு தடவையும் காக்கா உணவு தேடி ஊருக்குள்ள தான் போகும். கிடைக்கிற உணவை காக்கா தான் சாப்பிட்டு தன் குஞ்சுகளுக்கு எடுத்துட்டு வரும். குடிக்கிறதுக்கு காக்கா ஓடை தண்ணியை யூஸ் பண்ணிக்கும். அப்படியே கொஞ்சம் மாசத்துல கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சு. பயங்கர வெயில் காரணமா இப்போ ஓடையில இருந்த தண்ணியும் வத்தி போச்சு. இப்படி இருக்கிறப்போ திடீர்னு ஒரு நாள் காக்காவுக்கு பயங்கர தண்ணி தாகம். என்ன பண்றதுனே காக்காவுக்கு புரியல. காளவாசல்ல மக்களுக்கே தண்ணி கிடைக்காதப்போ அங்க போறதுல யூஸ் இல்லைன்னு புரிஞ்சுகிட்டு காக்கா பக்கத்துக்கு ஊரான கரிசல் குளத்துக்கு போச்சு. அந்த ஊர்ல அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சி கடைசியில ஒரு விவசாயி வீட்டை பார்த்துச்சு. அந்த விவசாயி வீட்டு தோட்டத்துல ஒரு செங்குத்தான குவளை ஒன்ன காக்கா பார்த்துச்சு. அந்த குவளையில கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு. தண்ணிய பார்த்த காக்காவுக்கு இப்போதான் உயிரே வந்துச்சு. தாகத்தோட காக்கா தண்ணி குடிக்க குவளையில தலைய விட்டுச்சு. தண்ணி ரொம்ப அடியில இருந்ததால காக்காவோட வாய்க்கு அது எட்டல. ரொம்ப முயற்சி பண்ணி பார்த்துச்சு, அதால முடியல. கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டலங்கிற மாதிரி காக்கா அந்த தண்ணியை ஏக்கத்தோட பார்த்துச்சு. உடனே காக்காவுக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. கீழே கிடக்கிற ஒவ்வொரு கல்லா எடுத்து காக்கா குவளையில போட்டுச்சு. குவளையில கல்லை போட போட தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்துச்சு. அதே நேரத்துல விவசாயி தோட்டத்துல இருந்த கொக்கு ரொம்ப நேரமா காக்காவை பார்த்துட்டு இருந்துச்சு. காக்கா பக்கத்துல வந்து அதோட இயலாமையை கேலி செஞ்சது. மேலும் தனக்கு ரொம்ப பெரிய நீட்டமான வாய் இருக்கிறத ரொம்ப பெருமையா சொல்லிச்சு. கொக்கு சொன்னதை கேட்ட காக்காவுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. கொக்குக்கு சரியான பாடம் புகட்டணும்னு நினைச்சது. உடனே காக்கா தன் வீட்டுக்கு கொக்கை விருந்துக்கு அழைச்சது. நீ ஏதோ கெஞ்சி கூப்பிடுறதால நாளைக்கு நான் உன் வீட்டுக்கு வர்றேன்னு கொக்கு சொல்லிட்டு கிளம்பிருச்சு. மறுபடியும் காக்கா ஒவ்வொரு கல்லா குவளையில போட தண்ணி மேல வந்துச்சு. உடனே அதை குடிச்சிட்டு காக்கா கொஞ்சம் தண்ணிய ஒரு சிரட்டையிலையும் தன் குஞ்சுகளுக்கு எடுத்துட்டு போச்சு. காக்கா அன்றைக்கு விருந்துக்கு சூப் செஞ்சுட்டு இருந்துச்சு. கொக்கு காக்கா வீட்டுக்கு வந்துச்சு. ரெண்டு பேரும் நல்லா ஆடிப்பாடி சந்தோஷமா என்ஜாய் பண்ணாங்க.
கொஞ்சம் நேரம் கழிச்சு கொக்க சாப்பிட காக்கா கூப்பிடுச்சு. காக்கா சூப்பை ஒரு தட்டையான பாத்திரத்துல போட்டு கொக்குக்கு கொடுத்துச்சு. சூப்போட வாசனை சாப்பிட ரொம்ப தூண்டுச்சு. கொக்கு ரொம்ப ஆசை ஆசையா சூப்பை குடிக்க போச்சு. தட்டையான பாத்திரத்துல சூப் இருந்ததால கொக்கால குடிக்க முடியல. கொக்கு சூப்பை ஏக்கத்தோடு பார்த்துச்சு. கொக்குக்கு இப்போதான் புரிஞ்சிச்சு, காக்காவை நாம அப்படி கிண்டல் பண்ணிருக்க கூடாதுன்னு. காக்கா கிட்ட மன்னிப்பும் கேட்டுச்சு. இந்த கதையில இருந்து என்ன புரிஞ்சது? இந்த உலகத்துல கடவுள் எல்லாருக்கும் ஒரு சிறப்பை கொடுத்திருப்பாரு. இங்க யாரும் தாழ்ந்தவங்க உயர்ந்தவங்கன்னு கிடையாது. எல்லார்கிட்டயும் ஒரு சிறப்பு அம்சம் இருக்கும். பிறப்பால் அனைவரும் சமம். வேற்றுமை என்பது மனதையும் குணத்தையும் பொறுத்தே தவிர படைப்பில் இல்லை.